ஹலோ கைஸ், இன்றைக்கி நாம் வந்து காந்தாரா மூவியோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிறதா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கதைக்கு போகலாம். கதையில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம பாசிட்டிவ் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். படத்தோட வீடியோ எஃபெக்டாக இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், பர்ஃபெக்டாக எடுத்திருக்காங்க. இது வந்து நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தேட்டரில் போய் நல்லா பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இதில் எந்த ஒரு ஆபாச சீனோ ஆபாச டான்ஸோ எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் ஃபேமிலியோட உங்கள் சில்ட்ரன்ஸு, ஒய்ஃபு, ஹஸ்பண்டு யார் கூட வேணாலும் நீங்கள் போய் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். படத்தில் வந்து லொக்கேஷன் வந்து சும்மா ஏனோ தானோன்ட்டு எடுக்காமல் இடம்லாம் பக்காவாக ரொம்பவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக ப்ளசண்ட்டாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா புலி வருது, அப்புறம் வந்து பாம்பு ஒரு சீனில் வருது, அப்புறம் நந்திவர்மன் வராரு. அந்த கிராஃபிக் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. அப்புறம் அந்த குட்டி குட்டியாக அது குரங்கா தேவாங்கான்னு தெரில, ஏதோ ஒன்று ஒன்று வருது. அதெல்லாம் ரொம்பவுமே நல்லாவே இருக்குது. படத்தோட பாடல்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா போன பாட்டில் இருக்கிற அந்த வராக ரூபம் அது வந்து ஃபைனல் பாட்டாக வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அந்த மனிதனின் பயணத்தில் அதை வந்து லிரிக் மட்டும் மாற்றி இங்கே வேறு மாதிரி, ஆனால் நல்லாயிருக்கு கேட்கவும். இந்த ரெண்டு பாட்டு ரொம்பவுமே நல்லா வந்திருக்கு. மற்ற பாடல்கள்லாம் அவ்வளவு புரிகிற மாதிரி இல்லை. படத்தில் சின்ன சின்ன ரோல் பண்ணவங்க கூட நல்லாவே பண்ணியிருக்காங்க. காமெடி வந்து நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. அந்த காமெடி ஆக்டர்லாம் நல்லா க சிரிக்க வச்சுருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கிழவி வரும். அந்த கிழவி வந்து நம்ம வடிவுக்கரசி மேம் வந்து அப்படியே ஞாபகப்படுத்துகிற மாதிரி சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. நம்ம பொன்னியின் செல்வனில் வர நந்தினி, குந்தவை மாதிரி ஓவர் மேக்கப்லாம் அதில் வந்து பண்ணாமல் காஸ்டியூம் டிசைனை ரொம்பவுமே நீட்டாக பண்ணியிருக்காரு. அதுவும் ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரண ஒரு சின்ன ஜுவல்ஸ் மாதிரி தான் அணிஞ்சிருப்பாங்க. அதிலே அவங்க நீட்டாக சூப்பராக இருப்பாங்க. எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினுக்கு நடுவில் ஒரு ட்விஸ்ட் வச்சு லாஸ்ட்டாக கொண்டு வரது இந்த படத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு சீன் இது அப்படின்னு நம்பலாம். ஜெயராமன் சார் ஸ்டார்டிங்கில் அவருக்கு வந்து பெரிய சீன்லாம் வரல, பெரிய டைலாக்லாம் வரல. படத்தோட ஃபைனலில் கொஞ்சம் அவருக்கான மாசை கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. படத்துக்கு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர் வச்ச வச்சேன்னு உள்ளே வைக்காமல், நிறைய கேரக்டரை பற்றியும் ஒரு இது இல்லாமல், கெட்ட சக்தி தீய சக்தி சாரி நல்ல சக்தி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபைட்டு, அவ்வளோதான் படம். குறிப்பாக இந்த படத்தில் வந்து the best அப்படின்னு சொன்னோன்னா அந்த மன்னராக ஒருத்தர் வருவார். அவர் வந்து இன்டர்வல் வரைக்கும் அவர் சாகிற வரைக்குமே வந்து அந்த படத்தை வந்து தூக்கி வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவராக மட்டும்தான் இருப்பார். மற்ற ஆக்டர்ஸ் அதாவது ஹீரோவை விட இவர் ரொம்ப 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 ரசிக்கும்படியாக இருக்கும். பொதுவாக நம்ம ஊரில் மன்னரை காட்டினோம்னா அவருக்கு ஒரு பேக்கில் ஒரு நல்ல ஒரு கெத்து காட்டுவாங்க. ரொம்ப தூய தமிழில் பேசுகிறது, பாடி லாங்குவேஜ்லாம் ஒரு மாதிரியாக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா அந்த எதுவுமே கிடையாது. ஆனால் இவர் மன்னர் தான். ட்ரிங்க்ஸு பண்ணுவார், அமைச்சர்களோடலாம் கூடி உட்காந்து ஜாலியாக அரட்டை அடிக்கிறது, வேட்டையாட காட்டுக்கு போவார். அந்த சீன்லாம் ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருந்தார். இவர் சில இடத்துல காமெடி பண்ணுற மாதிரியும் வச்சுருக்காங்க. வில்லத்தனமாக இறங்குறப்பையும் நல்லா இருக்குது. டைலாக் டெலிவரிலாம் ரொம்ப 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 நீட்டாக பண்ணியிருக்காரு. இவர் வந்து வேறு எந்த படத்துலையும் நான் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் முதல் படமாக இருந்தாலும் ரொம்பவுமே நீட்டாக சூப்பராகவே பண்ணியிருக்காரு இவர். அப்புறம் அந்த புலி வர சீனு, பாம்பு வர சீன்லாம் வந்து தேட்டரில் போய் உங்கள் பசங்களோட போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், ரொம்பவுமே என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரியலாக வரும். ஒரு சீனில் வந்து அந்த புலிக்கு வந்து ஃபுல் ஜூம் வச்சு காட்டுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து அந்த படத்துக்குள்ளே கொண்டு போயிருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் மட்டும் போய் பாருங்கள். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஓகே, இது வரைக்கும் வந்து நம்ம பாசிட்டிவ் பற்றி பேசியாச்சு. நெகட்டிவ் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நெகட்டிவ் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் கொஞ்சம் புரியும். படத்தோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை வந்து தாண்டி போயிட்டுருக்கு. சீக்கிரமாக நம்ம வில்லனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டக்கு டக்குன்னு வில்லனை வந்து சீக்கிரமாக கொன்னுடுவாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து டைம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுது. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா ஆதிவாசி கூட்டமும் இந்த மன்னர்களும் வந்து சண்டை போட்டுப்பாங்க. அப்போ வந்து தேவையே இல்லாமல் பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு ஓடுது. இந்த சண்டை போடுறப்ப ஆ ஊன்னு கத்துறது ஒரு சைடு வருது. ஒரு சைடு என்னென்னா அந்த சவுண்ட்ஸு, இது மூணும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து நமக்கே கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்குது அந்த இடம். அந்த இடத்துல தேவையில்லாமல் அந்த பாட்டை வச்சிருக்கவே வேணாம். அப்புறம் அந்த புலி வந்து வருது. புலி வந்து ஹீரோ வந்து குழந்தையா இருக்கிறப்பையும் அந்த புலி வந்து பார்த்திங்கன்னா பெரிய உருவமாக காட்டுறாங்க. மக்களை காப்பாற்ற வரப்பையும் அதே மாதிரியே இருக்குது. லாஸ்ட்டாக ஹீரோவை காப்பாற்ற வரப்பையும் அதே மாதிரியே இருக்குது. ஓகே, அது கடவுளோட உருவம் அப் அவதாரம் அப்படின்னு வச்சா கூட சரின்ட்டு ஓகேன்னு சொல்லிக்கலாம். ஒருவேளை அந்த புலி வந்து காட்டில் தான் வாழுது அப்படின்னா ஹீரோ சின்னதாக இருக்கிறப்ப அதுவும் சின்னதாக இருக்கலாம். ஹீரோ வளர்ந்ததுக்கப்புறம் அதை பெருசாகவே காட்டியிருக்கலாம். ஆனால் அதில் எல்லா டைமும் ஒரே மாதிரியே அந்த புலி நிற்கிது. படத்தோட கடைசியில் வந்து ஒரு தாத்தா வந்து ஒருத்தர் ஃபைட் பண்ணுறாரு. திடீர்னு அவர் வந்து இந்த தடியடி, இந்த கம்பு சொல்லுவோம்ல, அதை வச்சே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு கெட்ட சக்தி. அவருக்கு திடீர்னு எங்கேருந்து சக்தி வந்தது அதெல்லாம் தெரியவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கெட்ட சக்தியை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீ போய் உண்மையை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோவை அனுப்புகிறாரு. ஹீரோவும் உண்மையை தெரிஞ்சுக்க அந்த கிணத்துக்குள்ளே போகிறாரு. அப்புறம் கிணறுன்னு சொல்கிறாங்க. அந்த கிணத்துக்கு உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு மலை மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளே ஒரு குகையெல்லாம் காட்டுறாங்க. அது என்னன்னே தெரியல அந்த இடம்லாம். மேலே இவ்வளோ பெரிய சண்டை, அதாவது கெட்ட சக்தி நல்ல சக்திக்கெலாம் சண்டை நடக்குது. இதெல்லாம் கடவுளுக்கு தெரியுங்கிறாங்க. அப்புறம் கடவுள் ஒரு இடத்துல கொண்டு போய் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையே இல்லாமல் அப்புறம் நந்திவர்மன் கூட வந்து நம்ம ஹீரோ வந்து சண்டை போடுறாரு. அதெல்லாம் எதுக்காக வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே கன்ஃபியூஷனாக இருக்குது. கடவுளை வந்து அந்த காட்டிலேருந்து கொண்டு போய் அந்த மன்னரோட இடத்துல கொண்டு போய் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் நீ கடவுள்கிட்ட போ அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஹீரோவை அந்த கிணத்துக்கிட்ட அனுப்புறதெல்லாம் கொஞ்சம் உண்மைக்கு புறம்பாக கொஞ்சம் கதையை குழப்புற மாதிரியே இருக்குது இந்த இடம்லாம். படம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து மன்னராட்சி கூட இல்லை, அதாவது இந்த பிரிட்டிஷ்காரங்க அந்த டைமில் வந்து இந்த வணிகம் செய்கிறப்ப அந்த பீரியடில் வந்து நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் லாஸ்ட்டு கதை வந்து எங்கே போனால் வேறு யூனிவர்ஸுக்கு போகிற மாதிரி அங்கே திடீர்னு எல்லாருக்கும் பவர் வருது, திடீர்னு அடிச்சுக்கிற மாதிரி, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரியலாக ஒத்து போகாத மாதிரியே இருக்குது இந்த இடம்லாம். அப்புறம் ஹீரோ வந்து ஏலியன்ஸ் மாதிரி திடீர் திடீர்னு பாஞ்சு எல்லாரையும் தூக்குறாரு. அதெல்லாம் வந்து ரொம்பவுமே அப்பட்டமாக இருக்குது அந்த இடம்லாம். ஹீரோயினுக்கு செம ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து ஹீரோயின் கூட ஹீரோ வந்து சண்டை போட்டு ஆகணும். இப்போ வந்து ஹீரோயின் வந்து நான் ஒரு பொம்பளை, என்னை நீ அடிக்கக்கூடாது, நீ ஆம்பளை அப்படின்னு சொல்கிறா. அதுக்காக அவர் வந்து அர்த்தநாரியாக மாறுவார். இவ்வளவு பண்ணி கடைசியில் இந்த தலையை வந்து டக்குன்னு திருவி அப்படியே சாவடிச்சிருவார். அதுக்கு எதுக்கு இவ்வளவு பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடம்லாம் இருக்குது. கடைசியில் இந்த ஜெயராமன் சார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட சக்தியோட எல்லா பவரையும் உள்வாங்கி அவர் ஃபைட் பண்ணுவார். அவருக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா ஸ்பேஸ்லாம் தந்திருக்கலாம், அவர் கூட இன்னும் ஃபைட் பண்ணியிருக்கலாம். அந்த இடம்லாம் வந்து ரொம்பவுமே கட் பண்ணியிருக்காங்க அந்த இடம்லாம். இந்த மாதிரி லாஜிக்கெல்லாம் பார்க்காம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்ல படம்னே சொல்லலாம். இது வரைக்கும் எவ்வளவோ.